பல நல்ல மருத்துவ குறிப்புகளை நமக்கு சகோதரர் எஸ்.எம். ஹைதர் அலி அவர்கள் வழங்கினார்கள். நன்றி.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. மற்ற சிற்றன்னை மொழிகளை மதிப்போம், ஊற்ற பெற்ற அன்னை தமிழை மட்டுமே துதிப்போம் என்ற சிந்தனையுடன் அன்பு தமிழ் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஐயா ஹீலர் பாஸ்கர் அவர்களை பற்றிய அறிமுக உரை, சுருக்கமாக ஆங்கிலத்தில் சொன்னால் சிறிய பயோடேட்டா. அந்த அறிமுக உரை வழங்குவதற்கு ஐயா ஆரிஃப் மரக்காயர் அவர்களை மீண்டும் ஒரு முறை மேடை தருகிறேன்.
சகோதரர் ஹிலர் பாஸ்கர் அவர்களை பற்றிய சிறிய அறிமுக உரை. இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் நகரத்தில் பிறந்து வளர்ந்த திரு ஹிலர் பாஸ்கர் சிறிய வயது முதலே ஒரு நோயாளி. தோல்வியாதி, தலைவலி, தாங்க முடியாத வயிற்று வலி, மலச்சிக்கல், கண் பார்வையும் சரியாக தெரியாமல் இருக்கும். அது மட்டுமல்லாமல் தூக்கமின்மை, சப்தத்தை கேட்டால் அலர்ஜி. அதனால்தான் கொஞ்சம் சத்தம் இல்லாமல் பேசுகிறேன். ஆனால் இப்போது அலர்ஜி கிடையாது. இது போன்ற பல நோய்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டு சிரமப்பட்டு வந்தார். அருகில் உள்ள மருத்துவரிடம் பல மருந்து மாதத்திற்கு 2 முறையாவது சென்று மாத்திரை, ஊசிகள் என வைத்தியம் செய்தும் வியாதி குணமாகவில்லை. இதன் பிறகு ஹோமியோபதி, இயற்கை மருத்துவம், அக்குபஞ்சர், மூலிகை, சித்த மருத்துவம் என பார்க்காத வைத்தியமே கிடையாது. பல ஊர்களுக்கு பல வைத்தியத்திற்கு பல ரூபாய் செலவு செய்தும் நோய்கள் மட்டும் தீரவே இல்லை. BE பட்டாதாரியான இவர் L&T, Coimbatore விமான நிலையம், சென்னை, மகாராஷ்டிரா, வீராணம் திட்டம், ICICI வங்கி மற்றும் பல ஊர்களில் பல நிறுவனங்களில் பணிபுரிந்தார். பணம் அதிகம் செலவு செய்தால் நோய்களை குணப்படுத்த முடியும் என்று நம்பி பல டெஸ்டுகளையும் பல மருந்து மாத்திரைகளையும் பெரிய பெரிய மருத்துவர்களையும் சந்தித்த பொழுதுதான் புரிந்தது, நோய் வேகமாக வளர்ந்து வருகிறது என தினமும் சென்று ஊசி போட்டுக்கொள்ளும் நிலை ஏற்பட்ட பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளில் இனிமேல் ஒன்றுமே முடியாது என்ற நிலையில் அந்த நிறுவனத்திலிருந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்து விட்டார். எந்த மருத்துவர்களானாலும் குணப்படுத்த முடியாத தன் நோய்க்கு தான் தான் மருத்துவர் என முடிவு செய்து தனது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக பல புத்தகங்கள், பல வைத்தியர்களை சந்தித்து, பல குருநாதர்களை சந்தித்து, பல ஊர்கள் சென்று, பல நாட்கள் பல இடங்களில் தங்கி பல விஷயங்களை கற்றுக்கொண்டார். குறிப்பாக கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் உள்ள திரு ரங்கராஜ் அவர்களிடம் பல வருடங்களாக இருந்த பல விஷயங்களை கற்றுக்கொண்டார். அவர் கற்றுக்கொண்ட விஷயங்களில் 40% அவரிடம் கற்றுக்கொண்டதுதான். அதுதான் அவரின் அடித்தளம். அதன் பிறகு அவர் பல குருநாதர்களை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவர் அறிமுகப்படுத்தி வைத்திய மற்றும் பல ஊர்களில் உள்ள குருநாதர்களை சந்தித்து பல புத்தகங்களின் மூலம் பல்வேறு விஷயங்களை புரிந்து கொள்ள முடிந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் புரியாமலே இருந்தது. ஒரு நாள் ஹிலர் பாஸ்கர் அவர்கள் தனது நண்பர் வீட்டில் அமர்ந்திருந்த பொழுது அங்கே வேதாந்திரி மகரிஷி ஐயா அவர்களின் பட்டாய படிப்பு என்ற ஒரு புத்தகத்தை படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் உடல் மற்றும் பிரபஞ்சம் பற்றிய விளக்கங்கள் தனது அறிவு கண்ணை திறப்பதற்கு வழியாக அமைந்தது. மனதில் ஒரு தீப்பற்றியது. அதாவது உடலில் உள்ள அனைத்து செல்களும் ஒன்றாக ஒரே மாதிரியாக இருக்கும் பொழுது தனித்தனி நோயாளிகளுக்கு தனித்தனி சிகிச்சைகள் கிடையாது என்பதை புரிந்து கொண்டார். எனவே தன் வாழ்க்கையில் நோய்களால் தான் பட்ட கஷ்டம் மற்றும் ரங்கராஜ் ஜி சொல்லிக் கொடுத்த மற்றும் வேதாந்திரி மகரிஷி ஐயாவின் புத்தகம் இவை அனைத்தும் ஒன்று சேர்த்து மீண்டும் பல மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு விஷயம் புரிந்தது. அதாவது உலகில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் ஒரே நோயாளி செய்யும் தவறுதான் காரணம். ஒரு நோயாளி தனது தவறை சரி செய்யாத வரையில் அந்த நோய் யாராலும் எந்த மருத்துவராலும் பெரிய சயின்டிஸ்டானாலும் குணப்படுத்தாது என்பதை புரிந்து கொண்டார். தான் கற்றுக்கொண்ட பல விஷயங்களை புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது தனது உடலில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் தன்னை விட்டு நீங்கி ஆரோக்கியமானார்.
24 மணி நேரமும் நோயாளிகளாக இருந்த தான் வருடம் முழுவதும் ஆரோக்கியத்துடன் அளவுக்கு அதிகமான சக்தியுடன், நிம்மதியுடன், தெளிவுடன், தைரியத்துடன் வாழ ஆரம்பித்தார். இதை பல ஊர்களில் பல நடைமுறைப்படுத்தி குணமாக ஆரம்பித்தவுடன் அவர்கள் பலரையும் அவரிடம் அனுப்பி வைத்தார்கள். ஆரம்பத்தில் 2.5 வருடங்கள் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் நடந்து கொண்டிருந்த இந்த சிகிச்சை பிறகு பல ஊர்களில் பல நாடுகளில் உள்ள மக்கள் பயன்பெற்று இப்பொழுது உலக மக்கள் அனைவரும் இந்த அனட்டமிக் தெரபி சிகிச்சையால் பயன்பெற்று வருகிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அவருடைய உரையை கேட்டு நாமும் பயன்பெற இருக்கிறோம். நன்றி. உங்கள் சார்பிலும் Tamil.com சார்பிலும் ஐயா அவர்களை இங்கே அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே.